வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பார்த்துட்டு இருக்கோம். திருக்குருகாவூர், திருக்காடவூர், திருச்சிற்றம்பலம். சுண்ண வெந்நீர் அணி மார்பில் தோள் புனை தென்னரும் பல்கணம் ஏத்த நின்றாடுவர். விண்ணமர் பைம்பொழில் வெள்ளடை மேவிய பெண்ணமர் மேனியம் பிஞ்சனங்கனரே. திருநீர் அணிந்த மேனியர், தோளாடை அணிந்தவர், எண்ணற்ற புகழ் கொண்டவர், நடனம் புரிபவர், தேவர்கள் வணங்கும் வெள்ளடை என்னும் திருக்கோயில் உறைபவர், உமையை ஒரு பாகம் கொண்டவர். திரைப்புல்கு கங்கை திகழ்ச்சடை வைத்து வரைமகளோடு ஆடு தீர் மல்கு விரைகமழ் தண்பொழில் வெள்ளடை மேவிய அரைமல்கு வாளர வாட்டு கந்தீரே. சடையில் கங்கையை அணிந்தவர், மலைமகள் உமையை பாகமாக கொண்டு ஆடுபவர், குளிர்பொழில் சூழ்ந்த வெள்ளடை என்னும் கோயிலில் உறைபவர், பாம்பை இடையில் கட்டி ஆடல் புரிபவர். அடையலர் தொன்னகர் மூன்றெரித்தன்ன நடைமட மங்கையொரு பாக நயந்து விடையுங் கந்தேர் தேறுதீர் வெள்ளடை மேவிய சடைமர் வெண்பிறை சங்கர நீரே. மூன்று அரக்கர்களையும் புறங்கள் மூன்றையும் சாம்பலாக்கியவர், அன்ன நடை கொண்ட உமைக்கு ஒரு பாகம் தந்தவர், காளை வாகனம் கொண்டவர், வெள்ளடை என்னும் கோயிலில் இருப்பவர், பிறைச்சந்திரனை சூடியவர். வலங்கிளர் கங்கை மடவரலோடு கலம்பட ஆடுதீர் காட்டரங்கா விளங்கிய தண்பொழில் வெள்ளடை மேவிய இளம்பிறை சேர் சடையம் பெருமானே. வளம் தரும் கங்கையை தலையில் வைத்து இடுகாட்டை அரங்காக கொண்டு ஆடல் புரிந்து வெள்ளடையில் வந்து இளம்பிறையை சடைமுடியில் சூடிய எம்பிரான். சுரிகுழலர் துடியிடையோடு பொறி புல்கு காட்டிடையாடுதீர் பொங்க விரிதரு பைம்பொழில் வெள்ளடை மேவிய எரிமழுவாட் படை எந்தை பிரானே. கருங்கூந்தலை உடைய உமையோடு சேர்ந்து இடுகாட்டில் நடமிடும் அரசே, வெள்ளடை என்னும் கோயிலில் மழுப்படை ஏந்திய எம்பிரானே என்று திருவடி வணங்குவோம்.
காவியம் கண்மட வாளொடு காட்டுடைத்துத் தீயகல னேந்தி நின்றாடுதீர் தேன்மலர் மேவிய தண்பொழில் வெள்ளடை மேவிய ஆவினங் லைந்து கொண்டாடு கந்தீரே. உமையொடு இடுகாட்டில் எரியும் தீயை ஏந்தி ஆடல் புரிபவர். தேனிருக்கும் மலர்கள் கொண்ட பொழில்கள் சூழ்ந்த வெள்ளடையில் பசுவின் மூலம் பெறப்படும் பஞ்ச கவ்யத்தை ஏற்று மகிழ்பவர். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.